ஜோதிடத்து மேலேயே இன்னும் பெருசாக நம்பிக்கை இல்லாத நபர்கள் இருக்காங்க. அதை தாண்டி ராகங்கள் பாடல்கள் மூலமாக ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும் ஜோதிடத்தில் அப்படின்னா நீங்கள் எதிர்கொள்றதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்கள், நம்ம இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
நம்ம ஒன்று எதிர்கொள்கிறதுக்கோ அல்லது இன்னொருத்தவங்களுக்கு அதை நிரூபித்து காட்டணும்னு அவசியம் இல்லை.
கையில் எதை கிடைச்சாலும் இதை வச்சு நான் ஜோதிடம் பார்க்குறேன். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை கொடுங்க, நான் ஜோதிடம் பார்க்குறேன். உங்கள்கிட்ட பர்ஸ் இருக்குது, அந்த பர்ஸை கொடுங்க, பர்ஸை வச்சு நான் ஜோதிடம் சொல்லுவேன். உங்கள்கிட்ட கிரெடிட் கார்டு இருக்கா, கிரெடிட் கார்டு வச்சு சொல்லுவேன். எதை காமிச்சாலும் நான் அதை வச்சு நான் ஜோதிடம் சொல்லுவேன். பதட்டமாக இருக்குது சீரியஸ்லி.
இது வந்து இப்போ இல்லை சார், ஆதி காலத்துலேருந்து இருக்குது.
என் ஃபேஸில் எதுவும் மார்க் இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி பல்லு எத்து பல்லோ உடஞ்சதோ இல்லை வெட்டுக்காயங்களோ எதுவுமே இல்லை, ப்ளைனாக தான் இருக்குது. இப்போ என்னை வச்சு ஒரு ஜோதிடம் சொல்ல முடியும்னா சொல்லிடலாமா?
யார் பேச்சையும் கேட்க மாட்டீங்க. ஆனால் இது பொதுவான உருட்டு.
ஒருவேளை அந்த அஸ்ட்ராலஜர்ஸ் எல்லாரும் அந்த காம்படிட்டர் ஜாஸ்தி ஆயிட்டாங்களோ, அதனால நம்ம ஒரு புது ட்ராக் எடுப்போமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஒருவேளை இது புது ட்ராக்குக்காக ட்ரை பண்ணதா அப்படின்னு கேட்கு. பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். குறிப்பிட்ட சில ராகங்கள் பாடல்களை வச்சு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு மருத்துவ ஜோதிட வழியாக தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்றாரு மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன். மருத்துவ ஜோதிடம் குறித்து பல்வேறு விஷயங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம்.
வணக்கம். பக்தி காஃபே நேயர் அனைவருக்கும் வணக்கம்.
ஜோதிடத்தில் இந்த மருத்துவ ஜோதிடம் அப்படிங்கிறதே இன்னும் மக்கள் முழுசாக ஏற்றுக்கல. அதை தாண்டி இப்போது பாடல்கள் ராகங்கள் இதை வச்சு நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்கிறீங்க. முதல்ல இந்த மாதிரியான ஒரு எபிசோடை நம்ம இன்னைக்கு இன்டர்வியூ எடுக்கிறோம் அப்படின்னா இதை பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த கமெண்ட்ஸ் பல்வேறு விதமான கமெண்ட்ஸ் வரும். இது புது உருட்டாக இருக்குது அப்படிம்பாங்க. நம்ம கேட்கக்கூடாத வார்த்தைகள்லாம் கூட வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஜோதிடத்து மேலேயே இன்னும் பெருசாக நம்பிக்கை இல்லாத நபர்கள் இருக்காங்க. அதை தாண்டி மருத்துவ ஜோதிடத்தில் இன்னும் அந்த நம்பிக்கை இன்னும் கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதை தாண்டி ராகங்கள் பாடல்கள் மூலமாக ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும் ஜோதிடத்தில் அப்படின்னா இதை எதிர்கொள்றதுக்கு நீங்கள் முதல்ல தயாராக இருக்கீங்களா அப்படிங்கிறது தான். நீங்கள் எதிர்கொள்றதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்கள், நம்ம இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இதில் எதிர்கொள்கிறதுக்கு என்னங்க இருக்குது? இங்கே எல்லாத்தையுமே இங்கே நம்ம அட்டன் பண்ணி தான் ஆகணும். எதையுமே அவங்களுக்கு காமிக்காத வரைக்கும் அவங்களுக்கு புரியாது. எல்லாத்துக்குமே இப்போ எல்லாமே தெரிஞ்சிருக்கு, எதுவுமே தெரியாமல் ஒன்றும் இல்லை. ஒன்று அதை அக்செப்ட் பண்ணிக்க அவங்களுக்கு மைண்ட் இல்லை. சில பேர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டவங்க அது எப்படி அப்படிங்கிறத கான்ட்ரவர்சியில் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது இது நம்ம ஒன்று எதிர்கொள்கிறதுக்கோ அல்லது இன்னொருத்தவங்களுக்கு அதை நிரூபித்து காட்டணும்னு அவசியம் இல்லை. நமக்கு அனுபவத்தில் நம்ம நிறைய ஜாதகங்கள் பார்க்குறோம், அதை தொடர்ந்து சில நோய்களையும் நம்ம அட்டன் பண்ணுறோம், அவங்களுக்கு தீர்வுகளை நம்ம பார்க்குறோம். அதை தொடர்ந்து அடுத்த கட்டமாக நம்ம பர்ணிக்கும் பொழுது இதை மாதிரி புதுசு புதுசாக நம்ம எடுக்கிறோம். ரெண்டாவது, இந்த ராகங்கள் மூலமாக என்னமோ நாம தான் ஒன்று புதுசாக கண்டுபிடிச்சதா இல்லை. நம்ம சொல்லும்போது மக்களையும் ஏற்றுக்கணும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி இருக்கிறது தானே. இப்போ நம்ம நிறைய படிக்கிறோம். அமிர்தவர்ஷினி ராகம் ஒன்று இருக்குது. இதை படித்தா அதை பாடும்பொழுது, கீர்த்தனைகள் பாடும்பொழுது மழையே பெய்யாத ஊருக்கு மழை வந்ததாக நம்ம சொல்கிறோம். அது உண்மையோ பொய்யோ, ஆனால் அதுக்கு நடந்ததாக நம்பப்படுது.
வரலாற்றில் இருக்கு.
இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. அப்போ தாளிட்ட கதவை தானாக ஓப்பன் பண்ணியிருக்கிற திறந்திருக்கு அப்படின்னு தியாகராஜ கீர்த்தனைகள்லாம் பாடுறாங்க. அப்புறம் யாருமே ஏற்றுக்கல நம்பலை அப்படின்னா எதுக்கு திருவையாத்தில் அவ்வளோ கூட்டம் கூடுறாங்க இல்லைங்களா? ராகங்கள் அடிப்படையில் தான் இங்கே எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. அது மருத்துவ ஜோதிடமாக இருக்கட்டும், எந்த ஒரு துறையாக இருக்கட்டுங்க. பிறந்த குழந்தைக்கு நம்ம தாலாட்டு பாட்டுன்னு தூங்க வைக்கிறோம், அதுவே ராகத்தோட தானே. அப்போ அதுலேருந்து ஆரம்பித்து இறப்பு வரைக்கும் ஒப்பாரி வரைக்கும் ராகம்தான். அப்போ இந்த பிறப்பு முதல் இறப்பு வரை மனிதன் சந்திக்க வேண்டியது, அவன் நம்பினாலும் சரி நம்பாட்டும் சரி, அவன் ராகத்தோடு தான் கொண்டு போயே ஆகணும். இல்லை அப்படின்னா இங்கே உரைநடை பகுதி, இப்போ வள்ளலார் முத கொண்டு உரைநடை பகுதி இருந்தாலும் அவர் வந்து அவ்வளோ பாட்டு செய்யுள் வடிவாக தான் நிறையா பாட்டு பாடியிருக்கிறார் இல்லைங்களா? அது ரொம்ப ஈஸியாக ரீச் ஆகுது. அப்போ இங்கே எல்லாமே பாடல் வடிவில் சொல்லும் பொழுது மக்கள்கிட்ட ரீச் ஆகுது, அது என்ன சொல்கிறாங்கன்னு புரியுது, ஈஸியாக மனப்பாடம். அந்த நம்ம தமிழ்லேயே வந்து உரைநடை பகுதி, மனப்பாட பகுதியெல்லாம் இருக்குது, அது எல்லாமே செய்யுள் வடிவில் தான் இருக்குது. அப்போ ராகங்கள் நம்ம ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்காட்டியும் நம்ம வாழ்க்கையில் ஒரு அங்கமாக நமக்கு கூடயே வந்துட்டுருக்கு அப்படிங்கிறத உண்மை.
ஓகே, இப்போ இது ஒரு பாடகர் சொல்கிறாரு, என்னோட அனுபவ ரீதியாக நான் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நான் இவ்வளோ பாடல்கள் பாடியிருக்கேன், இவ்வளோ பாடல்கள் கேட்டிருக்கேன், இது மூலமாக எனக்கு இந்தந்த விஷயங்கள்லாம் மாற்றம் நடந்திருக்கு, இந்த ஒரு பாடலை கேட்குறது மூலமாக எனக்கு இது மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு பாடகர் சொல்கிறாரு அப்படின்னா அனுபவ ரீதியாக அது ட்ராவல் ஆகி வந்திருக்காரு, அதில் ஏதாவது இருக்கலாம், அது ஒரு தெரப்பி மாதிரி நம்ம நினச்சிக்கலாம். ஒரு ஜோதிடர் சம்மந்தமே இல்லாமல் ஒரு மருத்துவ ஜோதிடத்துலேருந்து ராகங்கள்னு இப்படி ஒரு ட்ராக் எடுக்கிறப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒருவேளை இந்த அஸ்ட்ராலஜர்ஸ் எல்லாரும் அந்த காம்படிட்டர் ஜாஸ்தி ஆயிட்டாங்களோ, அதனால நம்ம ஒரு புது ட்ராக் எடுப்போமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஒருவேளை இது புது ட்ராக்குக்காக ட்ரை பண்ணதா அப்படின்னு கேட்குறேன்.
இது புது ட்ராக்கை கூட எடுத்துக்கலாம், இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அரைச்சமாகவே அரைக்காட்டி என்னங்க, இப்போ ஆரம்பத்திலேருந்து பாரம்பரிய ஜோதிடராகட்டும் எல்லா ஜோதிடர்களும் தசாபுத்தி காலங்களை வச்சு ஊட்டிகிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்புறம் இப்போ கொஞ்சம் அதுக்கப்புறம் வந்து இந்த தோஷம் சாபம் அது இதுன்னு சொல்லி உருட்டுறாங்க. அதுவும் சில பேர் நிறைய பேர் ஏற்றுக்கிறது இல்லை. இப்போ நான் வந்து தோஷம் சாபம் எதுவுமே நாங்கள் சொல்கிறது இல்லை. அப்போ மக்களுக்கு செலவில்லாமல் ஒரு பிரச்சனையில் இருக்கிறாங்க, அது சில கிரகங்கள் அவங்க ஜாதகத்தில் சில இடங்களில் பிளேஸ்மெண்ட்டாக இருக்கும் பொழுது அது குறித்த நோய்களை கொடுக்குது அப்படின்னு நம்ம எடுக்கிறோம். அது அவங்க பிரச்சனையாகவும் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பரிகாரமாக யாருக்குமே இது சொல்ல போகிறதில்ல. இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க, அதோடு சேர்த்து அதுக்கான கிரகங்களுக்கான அந்த ராகங்களை கேட்கும் பொழுது அவங்க மனசில் ஒரு மனதளவில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு ஒரு பாசிட்டிவ் வைப்பு தானே ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்க இந்த ஃபிசிக்கலாக அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க, மென்டலாகவும் அதுக்கு தயாராகும் பொழுது அதற்கான இந்த சிக்கல் சீக்கிரம் குறையுது அப்படிங்கிறது நம்ம அனுபவத்தில் பார்க்குறோம். இது பாடகர் சொல்லணும் அல்லது ஒரு பெரிய இசையமைப்பாளர் தான் சொல்லணும் அவசியம் இல்லை. எங்கள் பாட்டி பிறக்கும்பொழுது எல்லா தாய்மார்களும் தாலாட்டு பாடுறாங்க இல்லைங்களா? அவங்க எந்த மியூசிக் இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு வந்தார்? அப்படியே பார்த்தா இளையராஜா முத கொண்டு இசைஞானி முதல் எல்லா மியூசிக் டைரக்டரும் எந்த இதில் போய் படிச்சுட்டு வந்தாங்க? அவங்க ஜீனில் வந்தது இருக்கிறது தானே சார் வரும். இப்போ இசை கல்லூரியாக இருக்கட்டும், திரைப்பட நடிகர்கள்லாம் வந்து திரைப்பட கல்லூரியில் போய் படிச்சுட்டு வராங்க, நடிப்பு இது எல்லாமே அவங்க ரத்தத்தில் இருக்கும். அங்கே போய் அதை வளர்த்துக்கிறாங்க. இருக்கிறதா வருமே தவிர இல்லாத எதுவுமே வராது. அப்போ இது இவங்க தான் பேசணும், இது இவங்க தான் பேசணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் மீடியாவில் இருக்கிறீங்க, அரசியல் பற்றி பேசுகிறீங்க, நீங்கள் அரசியல்வாதியா என்ன? அரசியல் யாருமே விமர்சனம் பண்ணலாம். அப்போ இருக்கிறத நம்ம பேச தானே போகிறோம். ஏன்னா ஓட்டு போகிற அனைவருமே அரசியல்வாதிக்கு தான், அதுக்கு பேசுறதுக்கான தகுதி இருக்குது. பாட்டு கேட்குற எல்லாருமே நம்மளும் இசையை பற்றி பேசுறதுக்கு இங்கே முழு உரிமை இருக்குது.
ஓகே. இது மாதிரி இன்னும் ஜோதிடத்தில் என்னென்ன பேட்டர்ன்லாம் வரும்? எனக்கு அது ஏதாவது ஒரு ஐடியா இருந்தால் சொல்லிடுங்க. ஏன்னா பதட்டமாக இருக்குது ஒரு ஒரு நாளைக்குமே. ஏன்னா ஜோதிடத்திலேயே நிறைய பேட்டர்ன் மாற்றி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதை தாண்டி இன்னும் அடுத்தடுத்த பேட்டர்ன் புதுசு புதுசாக ஒன்று ஒன்று வந்துட்டுருக்கு. கையில் எதை கிடைச்சாலும் இதை வச்சு நான் ஜோதிடம் பார்க்குறேன். இப்போ ரீசெண்டாக ஒரு ஜோதிடர் பார்க்குறேன். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை கொடுங்க, நான் ஜோதிடம் பார்க்குறேன். உங்கள்கிட்ட பர்ஸ் இருக்குது, அந்த பர்ஸை கொடுங்க, பர்ஸை வச்சு நான் ஜோதிடம் சொல்லுவேன். உங்கள்கிட்ட கிரெடிட் கார்டு இருக்கா, கிரெடிட் கார்டை வச்சு சொல்லுவேன். உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் இருக்கா சொல்லுவேன். பேன் கார்டு இருக்கா சொல்லுவேன். எதை காமிச்சாலும் நான் அதை வச்சு நான் ஜோதிடம் சொல்லுவேன். இல்லை உங்களோட மொபைல் நம்பர் இருக்கா அதை வச்சு சொல்லுவேன். நீங்கள் ஏதாவது ஒரு முள் பூண்டு செடி எதையாவது ஒன்று எடுத்து கையில் கொடுங்க, அதை வச்சு நான் சொல்லுவேன் அப்படிங்கிறாங்க. பதட்டமாக இருக்குது சீரியஸ்லி.
இந்த பதட்டத்தை குறைக்கிறதுக்கு தான் வந்து ராகங்கள் கேட்கணும். அப்போ ராகங்கள் கேட்கும்போது மனசு வந்து சாந்தமாகும். இப்போ நீங்கள் கேட்குறீங்க என்ன இது வந்து இப்போ இல்லை சார், ஆதி காலத்துலேருந்து இருக்குது. இதுக்கு பேர் முகூர்த்த கணிதம்னு சொல்கிறாங்க ஜோதிடத்தில். இப்போ ஒருத்தர் நம்ம ஆஃபீஸ்க்குள்ளே வர்றாரு அப்படின்னா அவர் எந்த காலை எடுத்து ஃபஸ்ட்டு வர்றாரோ அந்த அவர் கேட்குற கேள்வி சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு இவர் ஒரு மைண்ட் செட் வச்சுக்கிறாங்க. சில இடங்களில் வெற்றிலை பிரசன்னம் பார்க்குறாங்க. போய் ஜாதகத்தை கொடுத்தா பதில் சொல்ல மாட்டாங்க, போய் வெற்றிலை வாங்கிட்டு வரணும், போய் ஒரு 5-6 வெத்தலை வாங்கிட்டு வருவாங்க. அதில் எந்த வெத்தலை வந்து தெளிவாக இருக்கோ, தெளிவான வெத்தலை அதிகமாக இருந்தால் அவர் கேட்குற கேள்வி சரியாக. இது மாதிரி வெற்றிலை பிரசன்னம் ஒவ்வொன்றுத்துக்கும் கையில் என்ன கிடைக்குதோ, வல்லவனுக்கு புல்லுமா இதுங்கிற மாதிரி அது கரெக்டாக ஜோதிடர் தான் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்ன கிடைக்குதோ அதை வச்சு சொல்லிடுறது, மொபைல் நம்பர் வச்சு சொல்கிறது, வண்டி நம்பரை வச்சு சொல்கிறது. இப்போ நாங்கள் ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நாங்களும் அப்படி தான் ஃபேஸை பார்த்து சொல்கிறோம், அங்கே லட்சணம் பார்த்து சொல்கிறாங்க. இந்த புருவத்தில் வெட்டு இருந்துச்சுன்னா ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் வலுவாக இருந்தால் தான் புருவத்தில் வெட்டு இருக்கும். மூக்கு பகுதியில் வெட்டு பகுதி வெட்டோ தையலோ தழும்போ எதாவது இருந்துச்சுன்னா புதன் அவங்க ஜாதகத்தில் வலுவாக இருக்கும். இந்த மாதிரி நாமளும் பார்த்து எடுக்கிறோம் இல்லைங்களா. அப்போ எதுவுமே நீ கொண்டே வரவேணா, நீ மட்டும் இந்த உட்காரு சொல்கிறங்கிற மாதிரி சொல்லலாம். பல்லு ஒருத்தருக்கு எத்தி இருக்குது, இல்லை இந்த இடத்துல பல்லு உடஞ்சிருக்கு அப்படின்னா அவர் ஃப்ரெண்டு பல்லு உடஞ்சிருந்துச்சுன்னா அவர் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல டேமேஜாக இருக்குது அப்படின்னு இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. நீங்கள் சொல்கிறீங்க புல்லு பூண்டை வச்சு கூட சொல்கிறாங்க அப்படின்னு, எதுவுமே இல்லாமல் நீங்கள் ஆளையே வச்சு கூட நம்ம சொல்ல முடியும். அது ஒரு பெரிய விஷயம்.
இப்போ இந்த மாதிரி சில மார்க்ஸ் எல்லாம் இருந்தால் அதை வச்செல்லாம் சொல்லலாங்கிறீங்க. இப்போ என் ஃபீஸில் எதுவும் மார்க் இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி பல்லு எத்து பல்லோ உடஞ்சதோ இல்லை வெட்டுக்காயங்களோ எதுவுமே இல்லை, ப்ளைனாக தான் இருக்குது. இப்போ என்னை வச்சு ஒரு ஜோதிடம் சொல்ல முடியும்னா சொல்லிடலாமா?
அழகாக சொல்லாங்க சார். நீங்கள் உங்களை பேச விட்டு இங்கே கேட்க, அதாவதுங்க ஒவ்வொரு வார்த்தையும் ஒருத்தர் பிரயோகிக்கிற விதத்தை வச்சும் அவங்க என்ன மாதிரி மனநிலையில் இருக்காங்க, அவங்க ஜாதகத்தில் என்ன மாதிரியான கிரகங்கள் வலுவாக இருக்குது அல்லது வலுவிழந்திருக்கு, அதை பொறுத்து தான் அவங்க வாயிலேருந்து அந்த வார்த்தையே வரும் இல்லைங்களா. ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிறாங்க, ஓப்பன் பண்ணோன்னா அதில் 24 பேஜ் இருக்குன்னா யார் எந்த மைண்டில் எதில் இன்ட்ரெஸ்டாக இருக்காங்களோ அந்த பேஜை தான் விரும்பி படிப்பாங்க. எடுத்ததே ஒருத்தன் வந்து ஸ்போர்ட்ஸ் காலம் போகிறான் அப்படின்னா அவன் ஜாதகத்தில் செவ்வாய் வலுவாக இருக்குன்னு அர்த்தம். எடுத்ததையே நியூஸ் இந்த பாலிடிக்ஸ் எடுத்து படிக்கிறாங்க, அவன் ஜாதகத்தில் சூரியன் சனி வலுவாக இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரிங்க அவங்களோட ஆர்கிடெக்ட்ஸ் வச்சு சொல்ல முடியும்.
ஓகே, நம்மளோட டாபிக் வந்து ராகங்கள் பாடல்கள் தான். நம்ம அதுக்கு முன்னாடி இந்த விஷயம் நீங்கள் எடுத்துட்டதுனால இந்த சாமுத்திரிகா லட்சணம்ங்கிற மாதிரி நம்ம அதை எடுத்துக்குவோம். உங்களோட சும்மா ஒரு புரிதலுக்காக கேட்குறேன். இப்போ என்னோட ஃபேஸை வச்சு என்னை பற்றி ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
யார் பேச்சையும் கேட்க மாட்டீங்க, உங்கள் பேச்சை தான் எல்லோரும் கேட்கணும்னு ஆசைப்படுவீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இது யார் சொன்னாலும் சந்தோஷப்படுவாங்க. ஆனால் இது பொதுவான உருட்டு, இது இல்லை ஜோதிடம்.
ம்.
அது இல்லாமல் இது வந்து தர்க்க ரீதியாக இப்போ இதெல்லாம் நீ சொல்லுவீல்ல, எனக்கு சொல்லு பார்க்கலாம் அப்படின்ட்டு இப்படி இப்படி சாஞ்சிட்டு உட்காந்து கேட்குறவங்களுக்கு அவங்களுக்கு நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க இல்லைங்களா?
ம். ம்.
அது இல்லை, அவங்க உண்மையிலே கேட்கணும், உண்மையிலே தெரிஞ்சுக்கணும்னு தேடல் இருந்துச்சுன்னா அவங்க வாயிலிருந்து வர்றது நம்ம சொல்கிறது கரெக்டாக இருக்கும். அப்போ இது வந்து தர்க்கத்துக்கான இடமா இல்லை, அது வந்து வேறு. இது வந்து நம்ம ஒரு மீடியாவில், சோசியல் மீடியாவில் உட்காந்துருக்குறோம். நீங்கள் நானும் தனிப்பட்ட முறையில் பேசுகிறதா இருந்தால் வெளியில் போய் என்ன வேணால் பேசிக்கலாம். இங்கே வந்து பல பேர் பார்க்கக்கூடிய இடம். அப்போ வந்து நம்ம ரெண்டு பேருக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. என்னையை வச்சு பார்த்து சொல்லு அப்படின்னா இந்த மாதிரி உங்களை பற்றி அப்படியே உருட்டி விட்டோம்னா நீங்கள் அடையங்கப்பா சரியான ஆள். ஏன்னா இது எல்லாருக்குமே பிடிக்கும். உங்களை யாருக்கும் ஆளுமை செய்யணும் பிடிக்கும், உங்களை யாரும் ஆளுமை செய்ய உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா உங்களுக்கு மனசுக்குள்ளே அப்படியே கெத்தாக இருக்கும்.
ம்.
கரெக்டாக சொல்கிறீங்க. ஆனால் அது அப்படி இல்லை, வீட்டுக்கு போனால் தானே தெரியும் கருகுன தோசை வருதா அப்படின்னு.
ம்.
அப்படிலாம் இல்லை, கரெக்டான கேள்விகள் இருக்குது அப்படின்னா நம்மளும் கரெக்டாக சொல்லலாம். இதுதான் ஜோதிடத்தில் கான்செப்ட்.
சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறத வேற விதமாக சொல்லிடுறீங்க, அதனால நன்றி. சொல்லாத வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஓகே, இந்த பாடல்கள் மூலமாக ராகங்கள் மூலமாக சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம் அப்படிங்கிறீங்க. இது ஒரு பக்கம் ஒரு தெரப்பி அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய விஷயங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு மியூசிக் கேட்குறோம் அப்படின்னா நிறைய இடங்களில் ட்ரீட்மெண்ட் கொடுக்குற இடங்கள்லேயே சம் மியூசிக்ஸ் வச்செல்லாம் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு தெரப்பி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் ஜோதிடத்துக்கும் இதுக்கும் எங்கே கனெக்ட் ஆகுது?
சார், ஒவ்வொரு ராகங்களுக்கும் இப்போ மியூசிக் தெரப்பின்னு ஒன்று அழகாக எடுத்து கொடுத்தீங்க, அதுதான் வர இதோட பேஸ். அதுதான். இந்த ராகங்களை கேளுங்க அப்படின்னா யார் கேட்கணும், எதுக்கு கேட்கணும், எப்போ கேட்கணுன்றது அதை சொல்கிறது தான் ஜோதிடம். நீங்கள் கேட்குறீங்க இந்த ராகங்கள் எல்லாம் கேட்டு போக வேண்டியதானே, இதுக்கு ஜோசியத்துக்கு என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்க. கரெக்டு தான். எல்லாரும் எல்லா பாட்டும் கேட்க முடியறது இல்லைங்க. ஒரு சிலருக்கு ஒரு பாட்டு கேட்கும்போது ரொம்ப ஃபீல் ஆகும், ரொம்ப அப்படியே ரொம்ப ரிலாக்ஸாக இருப்பாங்க. சிலருக்கு அந்த பாட்டு கேட்டோன்னே டென்ஷன் அதிகமாயிரும் இல்லைங்களா? ஏன்னா பேரில் நிறைய மியூசிக், ஒரு சில மியூசிக் டைரக்டருக்கு பேரில் மட்டும் அணி இருக்கும், ஆனால் காதுக்குள்ளே டமார் அடிக்கிற மாதிரி இருக்கும். அவங்கள பற்றி நான் பேசாது. உண்மையிலேயே மியூசிக் போட்டு ராகங்களை கையாளக்கூடிய இசையமைப்பாளர்கள் அமைக்கக்கூடிய இசையை கேட்கும்பொழுது நமக்கு ஃபீல் ஆகும். அது யாருக்கு எப்போ எவ்வளோ எப்படி கேட்கணும் அப்படிங்கிறத சொல்கிறது தான் ஜோதிடமே தவிர, போகிற போக்கில் இருந்தால் நீ இந்த ராகத்தை கேளு, இந்த பாட்டை கேளு, பாட்டுக்கு நம்ம வந்து சொல்கிறது இல்லை. கிரகங்களுக்கு குறிக்கக்கூடிய நோயை அந்த ஜாதகர் அனுபவிக்கிறார், அதுக்கு அவர் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறார். அது என்ன ட்ரீட்மெண்ட் வேணால் எடுக்கலாம், அலோபதியாக இருக்கலாம், என்ன ட்ரீட்மெண்ட் வேணால் எடுக்கலாம், சித்தாவாக இருக்கலாம், varma இருக்கலாம், ஹோமியோபதி எடுக்கலாம். இது மியூசிக் அப்படிங்கிறது அந்த உடல் ரீதியாக அதுக்கு மருந்து எடுத்துக்கிறாங்க, மனோ ரீதியாக அதுக்கு தயார்படுத்துறது அல்லது அதுக்கு ரிலாக்ஸ் பண்ணுறது வந்து மியூசிக் தெரப்பி தான். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. அம்மா மடியில் போய் தலையை வச்சு அப்படியே படுக்கும்போது அவங்க அம்மா தட்டி கொடுத்து, சும்மா பாடவே வேணாம், சும்மா தட்டி கொடுத்தாலே அந்த ஒரு ஃபீல் ஆகுது. அதுக்கு என்ன காரணம்? ஒரு ஃபீல், அம்மாவுடைய அந்த பாசம், அந்த ஸ்பரிசம் அந்த குழந்தைக்கு ஒரு மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷன் ஆகி தூங்கிடுது. ரொம்ப நாளாக தூங்காமல் இருக்கும் கூட குழந்தையா இருக்காலும் சரி, இப்போ நமக்குமே ஏங்குறோம் இல்லைங்களா, ஒரு தாய் மடி கிடைக்காதான்லாம் ஏங்குறோம்.
அது ஒரு ஸ்பரிசம் தானே. அந்த ஸ்பரிசத்தை சில ராகங்கள் கொடுக்குது. அது யாருக்கு கொடுக்குது, எப்போ கொடுக்குது அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் மருத்துவ ஜோதிடம் அல்லது இந்த ஜோதிட முறையாக நம்ம அணுகிறோம்.
ஓகே. அப்போ ஜோதிடத்தில் இந்த தசாபுத்தி, ஒரு சில தசாபுத்தி காலங்களில் இவங்களுக்கு இந்த மாதிரியான உடல்நல பிரச்சனைகள் வரும், மனநல பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தசாபுத்தியை வச்சு இந்தந்த ராகங்கள் அப்படிங்கிற மாதிரி வருதா?
ஆமாங்க. ஒரு சில ஜாதகத்தில் புதன் திசை நடந்துட்டுருக்குன்னு வைங்க, திடீர்னு விபத்து நடக்கும். வண்டியிலேயோ அல்லது உட்காந்து எந்திரிக்கும் போதோ இடது பக்கம் அடி வாங்குவார். இடது கையிலேயோ இந்த ஷோல்டர் பகுதியிலிருந்து கை பகுதி வரைக்குமே வந்து இடது பக்கம் வர புதன் குறிக்குது. அல்லது அந்த ஜாதகத்தில் இருக்கிற புதனை வந்து கோச்சாரத்தில் இருக்கிற ராகுவுக்கு எதுவோ தூண்டும் பொழுது இவருக்கு இந்த மாதிரி சிக்கல் வருது. அதே மாதிரி செவ்வாய் திசை புத்தி நடக்குது அப்படின்னா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் யார்கிட்டயாவது வம்பு வழக்கு இல்லைங்களா, செவ்வாய்ங்கிறதே வம்பு வழக்கு பண்ணுறதுக்கான காலகட்டமாக அமைஞ்சிருது. அப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல ரத்த காயம் ஏற்படுறதா இருக்கட்டும், அல்லது நாய்கள்கிட்ட கடி வாங்குறதா இருக்கட்டும், இது எல்லாமே செவ்வாய் குறிக்கக்கூடிய தசா புத்தி காலகட்டமாக இருக்குது. அப்போ சனி தசை ஒருத்தருக்கு நடக்குது, அல்லது சனி மேலே கோச்சார ராகுவுக்கு ஏதோ போயிட்டு இருக்கும் பொழுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து இந்த கண்டிப்பாக மெயினாக வந்து கால்வலி, மூட்டுலேருந்து கால்வலி. ஏன்னா சனியே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மந்தன்னு சொல்கிறாங்க, முடவன்னு சொல்கிறாங்க. ஏன்னா சனியவே வந்து இவங்க என்னவா குறிக்கிறாங்கன்னா ஒரு கால் ஹைட்டாகவும் ஒரு கால் குட்டையாகவும் இருக்கிற மாதிரி தான் நம்மளுடைய ஜோதிட முறை சொல்லுது. அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு காலில் அடிப்படுறது, இந்த ஸ்பைனல் கார்டு இருக்கு இல்லைங்களா, இந்த பெரிய அதாவது வலுவான எலும்புகள் அடிப்படுறத இந்த சனி தசா புத்தி காலங்களில் பார்க்குறோம். சூரிய தசா புத்தியில் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்காவது அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தலையில் இடிச்சுக்கிறது, தலைவலி வர்றது, தலையில் அடிபடுறது, தையல் தழும்பு போடுறது, கண்ணில் பிரச்சனை வர்றது, இதெல்லாமே சூரிய தசை அல்லது சூரிய புக்தி காலங்களில் இது நடக்குது. இது யாருக்கு நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாரும் ஏதாவது ஒரு வகையில் இதை அட்டன் பண்ணி தான் ஆவாங்க. சிலருக்கு பெருசாகலாம், சிலருக்கு லைட்டாக போகலாம். ஆனால் மொத்தத்துக்கு இதை கண்டிப்பாக அவங்க அந்த தசாபுத்தி காலங்களில் இவங்க சந்திச்சு தான் ஆகணும். அதுக்கு நீங்களும் நானும் விதி விலக்கு இல்லை, எல்லோரும் சந்திச்சு தான் ஆவாங்க. அப்போ சுக்கிர தசை ஒருத்தருக்கு நடக்குது, அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா கண்ணில், அவங்க வீட்டில் கண்கள் தொடர்பான கண்ணில் நீர் வடிகிறதா இருக்கட்டும், ஏன்னா சுக்கிரனுங்கிறது கண்ணை குறிக்குது, கண்ணில் பிரச்சனை, கண்ணில் நீர் வடிகிறதா இருக்கட்டும், கண் ஒரு மாதிரி மயமயன்னு தெரியுது அப்படிங்கிறாங்க, வெள்ளெழுத்து தெரியுது அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லைங்க, லாங் சைட்டு அந்த மாதிரி ஷார்ட் சைட்டு இந்த மாதிரி பிரச்சனை வர எல்லாமே வந்து சுக்கிர திசையில் வருது அப்படின்னா சுக்கிர திசையில் சுகரும் வருது. எல்லாமே வந்து ஒரு இனிப்பு தொடர்பான விஷயத்தை காட்டுது. இந்த மாதிரி ஒவ்வொரு தசா புத்திக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் ஆக்டிவேட் ஆகும் பொழுது அது தொடர்பான நோய்களையும் நமக்கு தரது பார்க்குறோம்.
ஓகே. ஒரு ஒரு தசாபுத்தி காலங்களில் இவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறோம். ஆனால் ஜோதிடம் முழுசாக தெரியாதவங்க, ஜோதிடத்தை பற்றி விவரங்கள் அறியாதவங்களுக்கு எனக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது இல்லையா? ஆனால் ஜென்ரலாக நம்ம காமனாக சில விஷயங்கள் பார்ப்போமே. இப்போ எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னா ஜென்ரலாக 100ல் 90% மக்கள் இந்த பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்னா இப்போ இந்த ராகங்கள் அவங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுதா அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஏன்னா எல்லாரும் அஃபெக்ட் ஆகிற ஒரு விஷயம் அப்படின்னா ஒன்று தூக்கம் இல்லை சார் அப்படின்னு, ஸ்ட்ரெஸ்ஸுனால தூக்கம் இல்லை அப்படிம்பாங்க.
தூக்கம்.
இந்த ஸ்ட்ரெஸ்னால தூக்கம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு என்ன தசாபுத்தி அவங்களுக்கு நடந்திருக்கும், இந்த மாதிரி தூக்கமின்மை பிரச்சனை நடக்கும்.
அவங்களுக்கு என்ன ராகங்கள் இருக்குது, அந்த ராகங்களில் என்ன பாடல்கள் கேட்டால் அவங்களுக்கு க்யூர் ஆகும்?
பொதுவாக தூக்கம் அப்படிங்கிறது மனம் சம்பந்தமான விஷயம். ஏன்னா நம்ம என்னதான் உழைப்பு உழைச்சாலும் நிறைய சொல்லுவாங்க, நல்லா கஷ்டப்பட்டு உழைச்சா நல்லா நிம்மதியாக தூங்கலாம் அப்படின்னு. கஷ்டப்பட்டு உழைச்சாலும் சும்மா உருண்டு போட்டுகிட்டே இருப்பானே தவிர தூக்கம் வராது. மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுதுன்னா மட்டும்தான் தூக்கம் வரும். அப்போ அதுக்காக அவங்க ஸ்லீப்பிங் டேப்லெட்லாம் எடுத்து போடுறாங்க, தூக்கம் வர மாட்டேங்குது. சில பேர் 1லேருந்து 100 வரைக்கும் என்ன அப்படின்வாங்க, இல்லாட்டி 100லேருந்து 1 வரைக்கும் ரிவர்ஸில் என்ன அப்படின்வாங்க. இப்படியே எண்ணிட்டே இருந்தாங்கன்னா விடிஞ்சிரும், தூக்கம் வராது. அப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அவங்க என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்து, ட்ரீட்மெண்ட் இதுக்கு பெருசாக தேவையில்லைங்க. பாவனி ராகம்னு ஒரு ராகம் இருக்குது. இந்த பாவனி ராகத்தை அவங்க வந்து பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, ஒன்று ஹெட்செட்லேயோ அல்லது சும்மா போட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிறத நான் என்னுடைய அனுபவத்தில் பார்க்குறேன். என்கிட்ட
பாவனி ராகத்தில் என்ன பாடல்கள் வேணாலும் இருக்கலாம்.
ஆமாங்க, நான் உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால் இப்போ நிறைய ராகங்கள்லாம் இருக்குது. ராகங்களில் வந்து நிறையா இந்த சுரவரிசை அதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் மக்களுக்கு வந்து புரியணும், எல்லாருக்கும் ராகங்கள் தெரியாது, சுரங்கள் தெரியாது, அது பேர் தெரியாது. அதனால் வந்து சினிமா பாடல்களில் எடுத்துக்காட்டாக சொன்னால் மக்கள் புரிஞ்சுக்குவாங்க அப்படின்றதுக்காக ஒரு சில சினிமா பாடல்களில் அதில் நிறைய பாட்டுகள் இருக்குது. இருந்தாலும் இந்த நினைவெல்லாம் மித்தியா படத்தில் ரோஜாவை தாளாட்டும் தென்றல் இந்த மாதிரி பாடல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் வர்றதாக இருக்கட்டும், அல்லது வந்து குணா படத்தில் வந்து பார்த்து விழி பார்த்து இங்கு பூத்து கிடக்கு இந்த மாதிரி பாட்டெல்லாமே வந்து பாவனி ராகத்தெல்லாம் பாடியிருக்கிறாங்க. இது வந்து கேட்கும்போது ரிலாக்ஸ் ஆகிறத நம்ம கண்டிப்பாக தொடர்ந்து நான் அனுபவத்தில் பார்க்குறேன் நான்.
ஓகே. இப்போ தூக்கம் இல்லை அப்படிங்கிறது வந்து மன அழுத்தத்தினால தூக்கம் வரல, ஏதாவது திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, அதனால தூக்கம் வரல அப்படிங்கிறது. இன்னொரு தூக்கம் வராததுக்கு உடல் வலி, உடல் சோர்வு, இதனால தூக்கம் வராமல் இருப்பாங்க.
ம்
நாள் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பாங்க. சில பேருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சா தூக்கம் வந்துடும் இமீடியட்டாக. சில பேர் அந்த பெயின்னாலேயே தூக்கம் வராமல் இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி உடல் வலி சம்மந்தமான, உடல் சோர்வு சம்மந்தமான விஷயங்களுக்கு அப்படி ஏதாவது ராகங்கள் இருக்குது, இதை கேட்டால் எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக நான் தூங்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி.
ம் இது வந்துங்க உடல் வலி சம்மந்தமான விஷயம் எல்லாமே செவ்வாய் ஆதிக்கமாக இருக்கிறவங்களுக்கு, செவ்வாய் தசா புத்தி நடக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி உடல் வலி, சோர்வு, ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறதா பார்க்குறோம். அப்போ இவங்களாம் சிந்து பைரவி ராகங்கள் கேட்கணும். இரவு தூங்கும்போது சிந்து பைரவி ராகங்கள் அப்படிங்கிறது இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா 400 சிந்து அந்த பாட்டிலேயே அந்த ராகத்தை சேர்த்துருப்பாங்க. இது எல்லாமே வந்து அதை கேட்க கேட்க அந்த பாட்டு தான் கேட்கணும் அவசியம் இல்லை. ஒன்லி ஹம்மிங் எல்லாமே கேட்கலாம். எனக்கு பாட்டே பிடிக்காது, கேட்க பிடிக்காது அப்படின்னா ஹம்மிங் மட்டும். இப்போ நிறைய ஃபங்க்ஷன்லேயே முந்தி பாட்டு போட்டுட்டு இருந்தாங்க, இப்போ ஹம்மிங் மட்டும் மைல்டாக ஓடிட்டு இருக்கும்.
மியூசிக்ஸ் மட்டும் கேட்குறோம். ம்.
இது அங்கே போனாலே நமக்கு ஒரு ரம்மியமான சூழ்நிலை ஏற்படுது இல்லைங்களா? அதை தான் நம்ம இங்கே கொண்டு வரோம். நம்ம ஒன்றும் புதுசாவோ அல்லது அவங்கள பயமுறுத்துறதுக்கோ இதெல்லாம் இல்லை. இது செலவில்லாத பரிகாரம் தானே. இது பரிகாரம் மாதிரி கொண்டு போகாமல் அவங்க வாழ்வியலோடு சேர்த்து கொண்டு போயிட்டோம்னா அவங்க கொஞ்சம் மைண்ட் ரீதியாக ரிலாக்ஸ் ஆவாங்க அப்படின்றது அதில் கான்செப்ட். அப்போ சிந்து பைரவி ராகம் உடல் வலி, உடல் சோர்வு, ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, யார் மேலே கோபம் இருக்குது, அவன் என்னை அப்படி கேட்டுட்டான், அவனை நாளைக்கு விடிஞ்சதே அவனை போய் அப்படி கேட்டால் தான் எனக்கு தூக்கம் வரும்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
இவங்க எல்லாமே சிந்து பைரவி ராகம் கேட்டாலே அந்த கோவம் அடங்கிடும்.
ஓகே. அதில் ஏதாவது எக்ஸாம்பிள் 2 பாடல்கள் சொல்லுங்களேன். ஏன்னா அந்த ராகம் தெரிஞ்சவங்க ஈஸியாக எடுத்துருவாங்க. ராகம் தெரியாதவங்களுக்கு என்ன பாடல்னு தெரியாது இல்லையா?
ஆமாம், அதாவதுங்க நான் கேட்டப்போ சிந்து பைரவி ராகத்தில் 400 சிந்து காவடி சிந்து பாட்டு கேட்கலாம். அப்புறம் வந்து தரிசனம் கிடையாதா தேவி என்மேல் கரிசனம் கிடைக்காதா அப்படின்னு பாட்டு இருக்குது.
ம்.
இதெல்லாமே நீங்கள் கூகுளில் போட்டு செக் பண்ணி பார்த்தாலே சிந்து பைரவி ராகம் நீங்கள் கூகுளில் செக் பண்ணாலே வந்துடப்போகுது. இந்த பாட்டுகளில் வந்து நல்லாவே ரிலாக்ஸ் ஆகிறத நான் அனுபவத்தில் பார்க்குறேங்க.
ஓகே. இப்போ இந்த மன அழுத்தம், இந்த தூக்கமின்மை அப்படிங்கிறதுக்கு ஈக்குவலாக இன்னொரு பேஷண்ட்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுகர் பேஷண்ட்ஸ், சர்க்கரை வியாதிக்காரவங்க. இது இல்லாத நபர்களே இல்லை அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. இவங்களுக்கு ராகங்கள் மூலமாக அப்படின்னு ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்குது அதில்?
இருக்குங்க. இப்போ சுகர் அப்படின்றாலும் தமிழில் வந்து நீரிழிவு நோய் அல்லது இதுக்கு முன்னாடி மதுமேகம்னு வச்சுருந்தாங்க.
ம்.
எதுவாக மது அப்படிங்கிறது சுகர் தான். சுகர் அப்படிங்கிறது சர்க்கரை, மது அப்படிங்கிறது சர்க்கரை தானே. அப்போ நீரிழிவு நோய், ரத்தத்தில் இருக்கிற நீரிழிவு நோய் தான் காட்டுது. அப்போ நீரிழிவு வந்துட்டாலே அமிர்தவர்ஷி ராகத்துக்கு போயிடலாங்க. அமிர்தவர்ஷினி ராகம் கேட்கும் பொழுது கண்டிப்பாக இந்த நீர் தொடர்பான சிக்கல் காட்டுது. அப்போ எதை சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா சிங்காரவேலன் படத்தை வந்து பார்த்திங்கன்னா, இன்னும் என்னை என்ன செய்ய போகிறாய் அன்பே அன்பேன்னு ஒரு பாட்டு இருக்குது. அது வந்து முழுக்க முழுக்க அமிர்தவர்ஷினி ராகத்தில் பாடுனது. நீங்கள் அந்த பாட்டு கேட்டாலே சுகர் தொந்தரவாக இருக்கிறவங்க டேப்லெட் எடுத்துக்கலாம், எல்லாமே செஞ்சுக்கலாம். ஒரு மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குங்க, இந்த சுகர் நினச்சி நினச்சி ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் இவங்க அந்த பாட்டு கேட்டாலே அல்லது அந்த ராகத்தை கேட்டாலே சுகர் லெவல் குறையுமோ இல்லையோ, சுகர் குறித்த பயம் அல்லது ஒரு ரிலாக்ஸேஷன் கண்டிப்பாக கிடைக்கிது.
சரி. அப்போ இது வந்து உடல் நலத்தில் டைரெக்டாக இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்கிறது இல்லை, அதோட ரூட் காஸ்ட் என்னவா இருக்குது, அந்த ரூட் காஸ்ட்டுக்கு இது வந்து சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு வேணா எடுத்துக்கலாமா?
ஆமாம், சப்போர்ட் பண்ணுது. ஒரு மன ரீதியாக அதுக்கு நம்ம தயாராகிறோம்.
ம்.
நம்ம ஒரு மருந்து எடுத்துகிட்டு இருக்கிறேன், இப்போ டாக்டர் என்ன சொல்கிறாங்க, பெரிய 8 மாடி 12 மாடி பில்டிங் கட்டின டாக்டர்ஸே என்ன சொல்கிறாங்க, அவங்களுக்கு தெரியாத வைத்தியம் கிடையாது. ஆப்ரேஷன் முடிச்சுட்டு வெளியில் வரும்போதோ அல்லது ஆப்ரேஷன் உள்ளே போகும்போதோ அந்த பேஷண்ட்டை தயார்படுத்துகிறாங்க. எது நடந்தாலும் மனசை மட்டும் விட்டுறாங்க இல்லைங்களா? இவர் மனசை விடுறதுக்கு எதுக்கு அவர் டாக்டர் பிடிக்கணும்? அப்போ அவர் என்ன தான் முயற்சி பண்ணனாலும் நம்ம பேஷண்ட்டை வந்து தெளிவாக இருக்கணும், மனசை விட்டுறாத, நமக்கு ஒன்றும் ஆகாது, நல்லா இருக்கும் அப்படின்னு தைரியத்தை கொடு அப்படின்னு வரால நீ தைரியம் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. அப்போது அவங்களுக்கு அந்த தைரியம்ங்கிறது ஏன் கொடுக்கணும் முதல்ல இல்லைங்களா? அவர் பாட்டுக்கு நிறைய இப்போ வெளிநாட்டில் படிச்சுட்டு வந்தவர் தானே, அவர் பாட்டுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணால் டெவலப் ஆகி போகிறாரு. அவர் மேலேயே அந்த ஒரு நம்பிக்கை இல்லைன்னா அல்ல. அந்த பேஷண்ட்டு எக்காரணத்து கொண்டு மனசை விட்டக்கூடாது. மனசை விட்டாச்சு அப்படின்னா எப்பேற்பட்ட ஜிம்பாடியும் கூட கம்முன்னு கிடக்க வேண்டியதுதான். அப்போ அந்த மனசு அப்படிங்கிற ஒரே ஒரு கான்செப்டுக்குள்ளே தான் இந்த மியூசிக் தெரப்பியாக இருக்கட்டும், மலர் மருத்துவமாக இருக்கட்டும், எல்லா மருத்துவமுமே அந்த மனசுங்கிற ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி தான் கொண்டு போயிட்டுருக்காங்க. அது சின்ன வைத்தியராக, ஒரு நாட்டு வைத்தியராக இருக்கட்டும், ஒரு ஓரத்தில் உட்காந்து கட்டு போகிற ஒரு சின்ன வைத்தியர்லேருந்து வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வந்த எம்எஸ், எம்பிபிஎஸ், எம்டி படித்த பெரிய வைத்தியர்கள் வரைக்கும் அந்த பேஷண்ட்டு மனசு விட்டுறக்கூடாது. அதுக்கு என்ன இவங்க பாசிட்டிவாக கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும். அதில் ஒரு வழி தான் இந்த ராகங்கள், மியூசிக் தெரப்பி,
ஓகே. இந்த சுகருக்கு ஈக்குவலாக பார்க்க போகிறது அப்படின்னா அந்த பிபி, பிளட் ப்ரெஷர்ஸ் காமன் ஆகிடுச்சு.
பிபி.
உங்களுக்கு பிபி இருக்கா, எப்படி சுகர் இருக்கான்னு கேட்டிருந்தோம், அது மாதிரி பிபி இருக்கா அப்படிங்கிறது காமன் ஆகிப்போச்சு. இப்போ எல்லா நபர்களுக்குமே யங்ஸ்டர்ஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள்ஸ் வரைக்கும் எல்லாத்துக்குமே பிபி இல்லாத பர்சன்ஸ் இல்லை அப்படின்னு. அவங்க யாராவது சும்மா லைட்டாக கோவப்பட்டு பேசணும்னா இவங்களுக்கு பிபி ஹையாக இருக்கும் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரியானது. அவங்களோட வாழ்வியலில் அவங்களோட குணநலனே இப்படி தான் இருக்குது அப்படிங்கிறத தாண்டி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால தான் அவர் அப்படி ரியாக்ட் பண்ணுறாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு இல்லையா? ஸோ பிபி, இந்த பிளட் ப்ரெஷர்ஸ், இது என்ன மாதிரியான தசாபுத்தி காலங்களில் ஒருத்தருக்கு இருக்கும், அதை தாண்டி அவங்களுக்கு இந்த எந்தெந்த ராகம் எந்த பாடல்கள் மூலமாக இதை க்யூர் பண்ணலாம்?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.